சிக்கன் எதாவது எடுக்க போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அளவு ஒரு 10 கால் மட்டும் வாங்கிட்டு வந்து இப்போ நான் செய்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம அதை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சோம்னா உங்களுக்கு அந்த கிருமிக இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தாலும் அழிந்து விடும். அதுக்காகத்தான் அந்த மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறது. இப்போ சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்குறோம். ஒன்று இதில் என்ன வேலை இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த தோலை உரிச்சிட்டு இந்த நகத்தெல்லாம் நம்ம கட் பண்ணணும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு இந்த நகத்தெல்லாம் கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி சரி பரவாயில்ல, கட் பண்ணு. வேணுமா உனக்கு? ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிடலாம், சரியா? பொறுமையாக இருக்கணும். இவனுக்கு ரொம்ப அவசரமாட்டு இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் அந்த வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நகமெல்லாம் கட் பண்ணி வச்சு. ஏய் இந்த பக்கம் வா. இந்தா வீடியோ பண்ணிப்பேன். நீரோ தங்கா அங்கே பாரு. இந்த வேலை செய்யும்போது மாதிரி பண்ணாத பேசாமல் வருங்க. நான் எவ்வளோ அது இந்த நகம் இருக்குல்ல, நான் நீரை சாப்பிடக்கூடாது, போடாத, சரியா? போடக்கூடாது நகத்தை. அதுக்கு யாராவது நகம் போடுவாங்களாட்டா நாய்க்கு? போடக்கூடாது. இப்படி கட் வேக வச்சு இப்படி கட் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடும். இந்தளவா சாப்பிடக்கூடாது அது. இந்த தங்க இதுக்குள்ளே கட் பண்ணி போடு சாமி, கொஞ்சம் அவசரப்பட. இப்படி வா, இந்தா உட்காருங்க. பாருங்க எவ்வளோ அவசரப்பட்டு நின்றுருக்கேன் பார்த்தீங்களா. அங்கே ஒருத்தன் எட்டி எட்டி பார்த்துட்டு இவனோட ரீல்ஸ் வீடியோ.